ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீக்கெண்ட் இல்லை, மிடில் ஆஃப் the week எல்லாருமே பிஸியாக இருப்பீங்க. இன்றைக்கு சப்ஜெக்ட் வந்துட்டு இன்றைய தேதியில் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் தான். படித்த பெண்களுக்கு தன்னம்பிக்கை குறைந்து போகிறதா? ஏன் இந்த திடீர்னு இந்த கேள்வி? பெண்கள் இன்றைக்கு தேதிக்கு அந்த காலத்துலேருந்து பார்க்கும்போது எவ்வளவோ படித்து முன்னேறி இருக்காங்க. பாரதி சொன்ன புதுமை பெண்ணாக எல்லாருமே இருக்காங்க இன்றைக்கு அப்படின்னு தான் நிறைய பேர் நாம் வந்து ஊடகங்களும் அதை தான் சொல்கிறது. பெண்கள்லாம் வந்துட்டு ரொம்ப முன்னேறி இருக்காங்க, எல்லா துறையிலையும் ஜெயிக்கிறாங்க. வாஸ்தவம் தான். இன்றைக்கு பெண்கள் வந்து படித்து எல்லா துறையிலையும் ஜெயிக்கிறாங்க. அதாவது அவங்க அவங்க இதுக்கேற்ப. ஒரு பெண் சமீபத்தில் நான் ஒரு இதில் படித்தேன். நான் அவள் வந்து மயானத்தில் மின் எரியூட்டுற இதில் கூட அவள் வந்து அந்த இது பண்ணி அந்த இடத்த வந்து இன்னொரு அசிஸ்டண்ட்டை வச்சுன்னு அந்த இடத்த சுத்தமாக்கி அந்த இடத்துல 4 பூச்செடிகளை வச்சு அந்த இடத்த கூட கடைசி இது செலுத்த வரவங்களோட மனசுக்கு கூட ஒரு சாந்தியை கொடுக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு எவ்வளவோ வான்வெளியில் ஆராய்ச்சியிலேருந்து மின் மயானத்துக்கு எரியூட்டுற பணி வரைக்கும் இன்றைக்கு பெண்கள் வந்து ஜெயிக்கணுன்றதை விட நாம் சம்பாதிக்கணும், நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிறதுலலாம் வந்து ரொம்ப அதை நாம் ரொம்பவே பாராட்டணும். இன்றைக்கு என்னைக்கு பரீட்சை ரிசல்ட் எடுத்துட்டாலும் ஆண்களுடைய சதவிகிதத்தை விட பெண்களுடைய சதவிகிதம் அதிகமாகத்தான் இருக்குது. அதே மாதிரி வேலை கிடைக்கிறதுல எடுத்துட்டாலையும் நிறைய தான் இருக்குது. ஆனால் வேலையில் முன்னேற்றம் அப்படின்னு வரும் பொழுது அந்த மேனேஜ்மெண்ட் அதில் ஒரு ஈகோ வரும்போது பல நேரங்களில் பெண்கள் வந்து பின்தங்கிடுறாங்க. அதுக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா பெண்களுடைய குடும்ப சூழல் தான். எல்லா பெண்கள் வந்து மேலே போக முடியலையா, ஒரு பேங்க்கில் வந்து பேங்க் எக்ஸாம் எழுதுகிறவங்க நாளைக்கு பேங்க் ஆஃபீஸர் ஆனால் வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க அப்படின்னும் போது கணவர் என்ன சொல்கிறாரு, நீ வெளியூருக்கு போயிட்டாக்க எங்கள் வயசான அம்மாவையும் பசங்களையும் யார் பார்த்துக்கிறது, வேண்டாம் ஆஃபீஸர் போஸ்டெல்லாம் வேண்டாம், நீ கிளரிக்கலையே இரு அப்படின்னு சொல்லி கிளரிக்கல் படித்து முடித்து கூட தன்னுடைய கனவுல மேலே மேலே ஆஃபீஸரோ அப்புறம் ஏஜிஎம் டிஜிஎம்னு ஆக முடியாமல் கிளரிக்கல் லெவல்லையே ரிட்டையர் ஆன பல போன தலைமுறை பெண்களையே எனக்கு தெரியும். ஆக இன்றைக்கு வந்து மேலே வர முடியாததுக்கு அது ஒரு சூழல். ஆனால் இன்றைய பெண்கள், இன்றைக்கு வந்து ஒரு 25 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் கூடிய இருக்கிற பெண்கள் நிறைய படிக்கிறாங்க. பிஏ எம்பிஏங்கிறாங்க, பிகாம் எம்காம்ங்கிறாங்க, எம்சிஏ. யாருமே ஒரு டிகிரியோடு நிறுத்துறதில்ல, 2 டிகிரி படிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு விரல் நுனியில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியை கையில் வச்சுக்கிறாங்க, நல்ல வேலைக்கு தான் போகிறாங்க. ஆனால் மன வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது எங்கே அவங்க தடுமாறுறாங்க, யார் அவங்க கண்ணை மறைச்சு போயிடுறது. சில சமயத்தில் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு தவறு நடந்துருச்சுன்னா அந்த நேரத்தில் கண்ணு மறைச்ச மாதிரி நடந்துடுது, நமக்கு பகவான் கண்ணை மறைச்சிட்டாருன்னுவாங்க. இன்றைக்கு பல பெண்களுக்கு கண்ணை மறைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சமீபத்தில் நிறைய செய்தித்தாள்களில் நிறைய கேள்விப்பட்டோம். எல்லாமே படித்த பெண்கள் தான். பையன் ஹஸ்பண்ட் கிட்டக்கு அடி வாங்கின பொண்ணும், இல்லைன்னா காரில் வந்து மருந்து சாப்பிட்டு அவ உயிரை விட்ட பொண்ணும், எல்லா பெண்களுமே யாருமே படிக்காத அடுப்படியில் இருக்கிற பெண்கள் இல்லை. அந்த பெண்களுக்கு இருக்க கூட தைரியம் இருக்குது. நாளைக்கு புருஷன் விட்டுட்டானா, புருஷன் தெருவில் நிறுத்திட்டான்னா நாம் வயலில் கூட வேலை செஞ்சுக்கலான்ற தைரியம் அந்த பெண்களுக்கு, இன்னும் கிராமத்து பெண்களுக்கு இருக்கு போல இருக்கு. ஆனால் இன்றைக்கு நகரத்தில் படித்து நல்ல உத்தியோகத்தில் இருக்கிற பல பெண்களுக்கு தெளிவே இல்லை. இப்போ சமீபத்தில் நான் கேள்விப்பட்ட கேஸ், ஒரு கேஸு, அந்த பெண் வந்து ஏற்கனவே நல்ல வேலையில் தான் இருக்கா. அம்மா சின்ன வயசில் தவறி போய் வந்து சொந்தக்காரங்களால் வளர்க்கப்படுறா, நல்ல அன்பாக தான் இருக்கா. ஆனால் அவள் சின்ன வயசுல இருந்தே வந்து அவள் தனக்குள்ள ஒரு செல்ஃபிஷ்னஸை வளர்த்துக்கிறா. அதாவது நான் எனக்கு தான் அப்படிங்கிறத. அது வந்து அவ அம்மா கிட்டேருந்து கற்றுக்கல. ஏன்னா அவங்க அம்மா தங்கமான மனுஷியாக இருந்திருக்காங்க, அப்புறம் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டாங்க. அது அவங்க யார்கிட்டேருந்து கற்றுண்டா அப்படிங்கிறது தெரியல. அதனால ஒரு திருமணம் அரேஞ்ச் ஆகி இன்னொரு குடும்பத்தோட எல்லா பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்து அதுக்கப்புறமா ஒரு நல்ல கிராண்டாக ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணி முடிச்சு ஃபோட்டோ எல்லாம் எடுத்து அதுக்கப்புறமா அந்த பையனோட தினம் ஃபோனில் பேசி என்ன பேசினாலோ, அந்த பையனுடைய அப்பா அம்மாலாம் வயசானவங்க, எங்கள் பையனுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆக போகுதுன்னு சந்தோஷத்தில் இருந்தவங்களுக்கு அந்த பையன் என்கிட்ட கேரிங்காக இல்லை, அன்பாக இல்லை, பாசமாக இல்லை. இத்தனைக்கும் குடும்பம், இந்த குடும்பத்திலேருந்து எல்லாரும் போய் அந்த குடும்பத்தை பார்த்து எல்லாம் பேசி உறவுகள் எல்லாம் வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்து, ஆமாம், இன்றைய தேதியில் மாப்பிள்ளைக்கு மட்டும் சர்டிஃபிகேட் போகாது, மாமியார் மாமனாருக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேணும் அப்படிங்கிறது நம்ம நடைமுறையில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி குடும்பமே நல்ல குடும்பம் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கினதுக்கு அப்புறமா, ஒரு நிச்சயதார்த்தம் நடந்ததுக்கு அப்புறமா ஏதோ ஒரு காரணத்தால் அந்த பையன் என்கிட்ட கேரிங்காக இல்லை, அன்பா இல்லை, பாசமாக இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த பெண் வந்து கல்யாணத்தை நிறுத்திட்டா. நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு தேதி பார்த்து சத்திரத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து இதெல்லாம் பண்ணினதுக்கப்புறமா அந்த பெண் தன்னுடைய கல்யாணத்தை நிறுத்தி விட்டா. இப்போ அதுக்கப்புறமா வந்துட்டு அவள் வந்து ஒரு கல்யாணத்தை தானே தனக்கு பிடித்த மாப்பிள்ளைய தேர்ந்தெடுத்துட்டு இருக்கா. அந்த மாப்பிள்ளை படித்த மாப்பிள்ளை, இவ கூட வேலை பார்க்குற மாப்பிள்ளை தான். ஆனால் அவங்களுடைய பேரண்ட்ஸ் வேர் அபவுட்ஸ், அந்த குடும்பத்தினுடைய பின்னணி, இது எதையுமே வந்துட்டு அவள் விசாரிச்சாளா? ஏன்னா இது அவளே தேர்ந்தெடுத்துட்ட மாப்பிள்ளை, நான் இவரை தான் தேர்ந்தெடுத்துட்டேன்னு உடனே அவளை வளர்த்த பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, நீ வந்துட்டு அந்த குடும்ப பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இன்றைய சூழலில் வந்து மாப்பிள்ளை பற்றி மட்டும் தெரிஞ்சால் போகாது, குடும்ப பின்னணிங்கிறது ரொம்ப முக்கியம், அதை தெரிஞ்சுக்கணும். நீ படித்த பொண்ணு, நீ ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏதான ஒரு ஸ்பை மாதிரி ஏதான ஒரு வச்சு அவங்கள வச்சு கூட நீ வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கோன்னு சொன்னால் இவங்க சொல்கிறதெல்லாம் காதுலேயே ஏற்றிக்காமல் நான் பாட்டுக்கு நான் என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி இருக்கா. அப்போது படித்த படிப்பு நாளைக்கு வந்து என்ன நடக்குங்கிறதே தெரியாது, ஒரு தெளிவே இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறா. சமீபத்தில் நீயா நானால வந்து இந்த வரதட்சணையை பற்றி பேசினாங்க. ஒரு பக்கம் வரதட்சணையெல்லாம் நாங்கள் கேட்குறதே இல்லை அப்படின்னு சொல்கிற சில அம்மாக்கள், இன்னொரு பக்கம் அது வந்து லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தெரிஞ்ச நண்பர் மூலம் வந்த மேரேஜாக இருந்தாலும் சரி, முதல்ல செய்யறத செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அதற்கப்புறமா திருமணம் ஆனதுக்கப்புறமா ஏற்கனவே வந்த மருமகள் கிட்டக்க அவளோட கம்பேர் பண்ணி மன உளைச்சல் கொடுக்கறதும், இல்லை நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு இவ்வளவு செஞ்சோம், நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன செய்கிறீங்க, இப்போ வரப்போகிற வளகாப்புக்கு இந்த வளையல் போடுறீங்களா, இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்துட்டு இதை செய்கிறீங்களா அதை செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு படித்து வேலைக்கு போகிற பெண்ணுக்கு மன உளைச்சல் கொடுக்குறாங்க. அப்போது இந்த பெண் வந்துட்டு இன்றைக்கி தேதிக்கு பெண்கள் அந்த நாளைக்கு தான் கல்யாணம் சத்திர தாலி கட்டும் போது தான் பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்துக்கிற காலம் இல்லை. இது எந்த விதமான மேரேஜ், அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, பார்த்து நண்பர் மூலமாக வந்தாலும் சரி, லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, ஒரு 3 மாத கேப்பில் அவங்க ஒரு 300 தடவையாவது பேசிக்கிறாங்க, நேரில் பேசிக்கிறாங்க, ஃபோனில் பேசிக்கிறாங்க, டெக்ஸ்ட் பண்ணுறாங்க. அப்போது இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எங்கள் குடும்ப பொருளாதாரம் இவ்வளவு தான். அதில் ஒரு கேஸ் சொன்னாங்க, ஒரு பொண்ணுக்கு அந்த பொண்ணுக்கு அந்த குடும்பத்தில் இவ்வளவுன்னு சொத்து கொடுத்துருக்காங்க. அந்த சொத்துலேருந்து எடுத்து தான் கல்யாண செலவு, சத்திர செலவு, நகை வாங்குறது எல்லாமே பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சப்புறம் உங்கள் பொண்ணுக்குன்னு நீங்கள் கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுக்கலையே அப்படின்னாக்கா அவங்க எங்கெங்கே போவாங்க? அப்பா சொத்து வச்சிருக்கு, ஒரு வீடு வச்சிருக்காருனாக்கா அந்த வீட்டை விற்று கல்யாணம் பண்ணுறாங்கன்னாக்க அதில் அந்த பொண்ணினுடைய பங்கு, அந்த பொண்ணோட ஒரு வீடு 2 கோடி போகிறது, அந்த பொண்ணு பங்கு 50 லட்சம்னா அந்த 50 லட்சத்தை செலவு பண்ணி தான் இந்த மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தராங்க. இல்லைனாக்கா அந்த பொண்ணுக்கு நகை போடுறாங்க, கிராண்டாக வந்து ஃபோட்டோவை எடுத்து கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த 50 லட்சத்தில் கல்யாணத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் எங்கள் பொண்ணுக்கு பணம் கொடுங்க, அந்த உங்கள் சொத்தில் எங்கள் மருமகளுக்கான பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது இந்த படித்த பெண்கள் அந்த பையன்கிட்ட பேச மாட்டாங்களா? இதுக்கு ஒரு முடிவு வந்தே தான் ஆகணும். ஏன்னு சொன்னாக்க அந்த அன்றைய நீயா நான் நிகழ்வை பார்த்தப்போ எல்லாருமே படித்த பெண்கள் தான்மா, இல்லை யாருமே படிக்காதவங்களோ இதுவாக இல்லை. ஆனால் எங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சலுக்கு நாங்கள் ஆளாகி இருக்கிறோம் அப்படின்னு அவங்க பேசினப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னாக்க, அது அவங்க சொந்தத்திலிருந்து அவங்க லவ் பண்ணி அதை அரேஞ்சாக பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப பிடிச்சி போயிடுது அந்த பையனாக இருந்தாலும் சரி, அந்த பையன் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கான், அந்த பையன் எவ்வளவு தூரம் வந்து தன் மனைவிக்காக குடும்பத்தை எதிர்த்து நிற்க வேண்டாம், நியாயமாக பேசணும். அவன் வந்து இந்த பக்கத்துக்கும் ஃபுல்லாக சாய வேண்டாம், அந்த பக்கத்துக்கும் ஃபுல்லாக சாய வேண்டாம். ஆனால் இவங்களுடைய வசதி இவ்வளவுதான், இவ்வளவுதான் செய்வாங்க. திருமணத்துக்கு பிறகு அதையும் இதையும் கேட்டு நீ வந்து அவளை டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அம்மா அப்பா கிட்ட அப்படியெல்லாம் சொல்லிடுறாங்க. இன்னைக்கு பையங்களுக்கு கல்யாணமே ஆறுதில்லை, அப்படியெல்லாம் சொல்லிடுறாங்க பையனுங்க அப்படின்றாங்க. அது 100ல் வந்து ஒரு 5% இருந்தால் ஜாஸ்தி, மிச்சம் 95% எனக்கு லவ் பண்ணியே கல்யாணம் பண்ணால் கூட அதுக்கப்புறமா அதெல்லாம் எங்கள் அம்மா கேட்குறாங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு முகத்தை அப்பாவியாக வச்சுட்டு சொல்கிறாங்களாம். ஆக இந்த வீடியோவை பார்க்குற பெண்களோ ஆண்களோ யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சு கல்யாண வயசில் உங்கள் வீட்டில் இருக்காங்களோ இல்லை தெரிஞ்சவங்க இருக்காங்களோ, தயவு பண்ணி அந்த பெண்களை வரப்போகிற மாப்பிள்ளைகள் கிட்டக்க பொருளாதார விஷயங்களை தெளிவாக பேச சொல்லுங்கள். இன்றைக்கு அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் எதுவும் நீங்கள் செய்யறத செய்யுங்கன்னு சொல்லிடுறாங்களாம். அதுக்கப்புறமா அந்த பெண்கள் ரொம்ப டார்ச்சர் அனுபவிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you.